Why, oh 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 why, why, oh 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 why, oh.
Hello guys, வணக்கம். நான் தான் உங்கள் ரேவந்த். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் இயர்லியாகவே ஹாஸ்டல்ல இருந்து கிளம்பி கடலுண்டி வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். கடலுண்டிக்கு கோழிக்கோட்டிலேருந்து டைரக்ட் பஸ் இருக்குது. ஆனால் அது நம்ம அந்த பஸ்ஸில் போனால் ரொம்ப லாங்கு. நான் ஒரு புது ரூட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஃபார் the first time இப்போ தான் நான் இந்த ஜாங்கர் சர்வீஸில் ட்ராவல் பண்ண போகிறேன். ஜாங்கர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸுக்கு இந்த இடத்துல போட் மூலியமாக போகிறோம். நம்ம கூடவே கார் வெஹிக்கிள்ஸ் அந்த மாதிரி வந்ததுன்னா அந்த பிக்கப் பண்ணிட்டு போகிற அந்த போட்டை தான் ஜாங்கர் அப்படிங்கிறாங்க. அந்த சர்வீஸ் ஒன்று இங்கே கோழிக்கோட்டில் ஒன்று இருக்குது. இதன் மூலம் தான் நம்ம ட்ராவல் பண்ணி கடலுண்டின்னு சொல்லி ஒரு பிளேஸுக்கு போக போகிறோம். இது மேக்ஸிமம் இதில் வந்து யாரும் போக மாட்டாங்க. டைரக்ட் பஸ் பிடிச்சி அப்படியே டைரெக்டாக கடலுண்டி போயிடுவாங்க. நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு சொல்லி இந்த ரூட்டில் போயிட்டுருக்கேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த காலத்துலேயும் அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் இந்த மாதிரி சர்வீஸ் தராங்க. ஆனால் வெஹிக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா டூ வீலருக்கு ஃபிஃப்டீன் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க, காருக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஹெவி வெஹிக்கிள்ஸுக்கெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. இப்போ நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்க இந்த ஜாங்கர் சர்வீஸை இந்த பிளேஸில் யார் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னா கொச்சின் ஃபோர்ட் சர்வீஸ் தான் இந்த பிளேஸில் ஜாங்கர் சர்வீஸை ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ஜாங்கர் சர்வீஸ் இருக்கிறதுனால இந்த பிளேஸில் இருக்கவங்களுக்கு செம யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த சப்போஸ் இந்த சர்வீஸ் மட்டும் இல்லைன்னா எல்லோரும் ஒரு எயிட் கிலோமீட்டர் சுற்றி தான் மறுபடியும் கோழிக்கோடு ரீச் ஆகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா கடலுண்டி ரீச் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த சர்வீஸ் வந்து இந்த பிளேஸில் ரொம்ப முக்கியமாக இருக்குது.
பேய்போர் பீச்சுக்கும் சாலியம் பீச்சுக்கும் நடுவில் தான் இந்த சாலியம் ரிவர் போயிட்டுருக்கு. இந்த ரிவரை கிராஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த ஜாங்கர் சர்வீஸ் தான் ஒரே ஆப்ஷன் இந்த பிளேஸில். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் சுற்றி தான் இந்த பிளேஸுக்கு நம்ம ரீச் பண்ண முடியும். இந்த சர்வீஸ் டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா morning seven to evening seven o'clock வரைக்கும் இந்த சர்வீஸ் அவைலபிளாக இருக்கும் இந்த பிளேஸில். சலியம்ல இருந்து அகெயின் ஒரு பஸ்ஸை பிடிச்சி கடலுண்டிக்கு ஜஸ்ட் டூ கிலோமீட்டர்ஸில் நம்ம ரீச் ஆயிடலாம். கடலுண்டி பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் நம்ம உள்ளே நடந்து வந்தோம்னா நம்ம கடலுண்டி பேர்ட் சாங்சுரியை ரீச் பண்ணிடலாம். இந்த கடலுண்டி பேர்ட் சாங்சுரியில் உள்ள என்ட்ரி ஃபீயாக பர் பர்சனுக்கு டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே இருக்க போட் சர்வீஸை யூஸ் பண்ணுறதுக்கு ஒன் ஹவருக்கு ஒன் போட்டுக்கு eight persons wise thousand rupees charge பண்ணுறாங்க. இந்த பிளேஸில் என்னென்ன மரம் என்னென்ன பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி தனியாக சைடில் வச்சுருந்தாங்க. இந்த கடலுண்டி பேர்ட் சாங்சுரியில் இன்னொரு ஃபேமஸான பிளேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க இந்த mangrove forest தான். இந்த mangrove ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் நம்மளுக்கு அந்த டிஃப்ரெண்ட் டைப்பான பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு தான் இந்த போட் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள். நம்மளோட ஒன் ஹவர் போட் ரைடு இப்போ இந்த பிளேஸ்லேருந்து இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கடலுண்டி பேர்ட் சாங்சுரி கேரளாவில் மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த சாங்சுரி கடல்ல இருந்து ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் அவையில தான் இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் போட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள்.
ഇപ്പം ആ അരുവ് മാത്രമേ ഒഴുകുള്ളൂ. അതിലാണ് വെള്ളം ഇങ്ങോട്ട് കയറുന്നത് ഇറങ്ങുന്നതൊക്കെ. വേലിയേറ്റത്തിന് ഇങ്ങോട്ട് വരും, ഇറക്കത്തിന് അങ്ങോട്ട് പോകും.
ആറ് മണിക്കൂർ ഇറക്കമാണ്. ഒരു ദിവസത്തിൽ രണ്ട് വേലിയും രണ്ട് ഇറക്കം.
இந்த புலா ரிவரில் இருந்து அப்படியே டைரெக்டாக mangrove ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போட்டு போக ரெடி ஆயிருச்சு. இந்த கடலுண்டியில் ஒரு சில இடத்துல தான் இந்த மாதிரி mangrove forest எல்லாம் நிறையா இருக்குது. அதுக்குள்ளேயும் சில போட்லாம் உள்ளே போகுது. ஆனால் நாங்கள் போன டைமில் வாட்டர் ஃப்ளோ ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் போக முடியல. இந்த mangrove ஃபாரஸ்ட்டுக்கு சென்டரில் கொஞ்ச நேரம் போட்டை நிறுத்திட்டு ஃபோட்டோ எடுக்க அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே ஒவ்வொரு போட்டாக பின்னாடி வர ஆரம்பிச்சிருச்சு. நான் போயிருந்த டைமில் இந்த பேர்ட் சாங்சுரியில் பேர்ட்ஸை தவிர மற்ற எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன்.
കൊയിലാണ്ടി പുഴയിൽ നിന്ന് പുഴ കൂടി വെള്ളത്തിൽ അങ്ങനെ കടന്നുകൊണ്ടായിരുന്നു. നമ്മളിപ്പോൾ ഇങ്ങനെ പോകുന്ന കുറേ ഇല ഇല പറിച്ച് ടേസ്റ്റ് ചെയ്ത് നോക്കിയാൽ നല്ല ഉപ്പുരസം ഉണ്ടാവും. നമുക്ക് കുറച്ച് അപ്പുറത്ത് പറിക്കാം. ഇവിടെ ഈ കുളത്തിന് പുറത്തേക്ക് പോയി തടുപ്പിക്കാൻ പറ്റും. ഈ ദ്വീപിലേക്ക് വരുന്ന നടപ്പാലാണ്. ദ്വീപിലേക്ക് മുരിങ്ങ കടന്നു അതുകൊണ്ട് ഒരു വാഹനം വരില്ല. ഇത് വരുന്നതിന്റെ മുന്നേ പഞ്ചായത്തിന്റെ കടലുണ്ടി അവിടെ എത്തിയിട്ട്.
இந்த பிளேஸ் தான் இருக்கிறதுலே கொஞ்சம் ஆழமான பிளேஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தார். இந்த இடத்துல தான் நம்ம நீர்நாய்களை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். அதுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுவும் பார்க்கல. இந்த இடத்துல ஒன் ஹவர் ட்ரிப்பு அப்படியே லெஃப்டில் இருந்து ரைட்டில் வந்து முடிச்சிருவாங்க. ஓரளவுக்கு ஒர்த்தான ட்ரிப்பு தான். பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இதோட இந்த வீடியோவை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி இந்த பிளேஸுக்கு போகலாமான்னு கேட்டு பாருங்கள்.